சரி, கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம், கம்பெனிக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம்? எப்பயுமே நம்ம தெரியும், நம்ம வீடு கட்டினாலும் சரி, ஒரு அலுவலகம் வச்சாலும் சரி, ஏதோ ஒரு பேர் வைக்கணும். நம்ம கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சில ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும்ல, அது மாதிரி நான் ஸ்கூலில் ஒரு நாள் எக்ஸாம் எழுதியிருந்தேன். ஸ்கூல் டைமில் 9வது 10வது படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு வாத்தியார் வேகமாக உள்ளார வந்து, உன் கிளாஸ்லேயே யார் நல்லா படிக்கிறா அவன் பேர் எழுது அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பையனோட பேர் எழுதிட்டேன். அடுத்து என்னடா இவர் எக்ஸாம் எழுத விடாமல் நம்மளே படித்தது 2 கொஸ்டின் கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருக்கோம்னு எழுதிட்டு இருந்தா, திரும்பி அடுத்த கேள்வி, உன் கிளாஸில் யார் நல்லா பேசுவா அவங்க பேர் எழுது அப்படின்னோடனே எதேச்சியாக நான் என் பேர் எழுதி கொடுத்துட்டேன்.
இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூரான். இதுல S A. Chandrasekhar, YG Mahendran, Sathyan, Indraja Shankar மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. கூரான் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தமிழ் சினிமாவில் இவருக்கான கதைகளும் இவருக்கான கதாபாத்திரங்களும் எப்போதும் இவரை பேச வைத்திருக்கிறது. அந்த கதாபாத்திரங்கள் இவரால் உயிர் பெற்றிருக்கிறது. அழைக்கிறோம் ஜார்ஜ் மரியம் அவர்களை.
கூரன் இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கிறேன். எஸ்எஸ்ஆர் ஒரு சமூக சீர்திருத்த கதைகளை வந்து அவர் அதுதான் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அதே போல் இந்த படமும் வந்து நல்ல அவருடைய மேற்பார்வையில் நிதின் வேம்பட்டி டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா வந்திருக்குது. ஆமாம், பிப்ரவரி 28 வருது. எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். சந்தோஷம். வணக்கம்.
ஆக்சுவலாக சார் உட்காந்துருக்கிறாரு, தமிழகத்தின் மிக பெரும் தயாரிப்பாளர் இயக்குனராக இருந்து இப்போ நடிகராக அவதாரம் எடுத்திருக்காரு. அவருக்கு முன்னாடி தயாரிப்பாளருங்கிற சொல்கிறது நம்மளுக்கே கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் என்னென்னா வாழ்க்கை அப்படி தானே. இதே இப்போ இந்த மேடை ஒரு 14 வருஷ கனவுன்னு வச்சுக்கலாமே. பிரசாத் அந்த அருணாச்சலம் ரோட்டில் இருந்து உள்ளார ஒரு வாட்டி போயிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிய காலங்கள் உண்டு. அப்புறம் உள்ளார வந்து இங்கே நடந்த ஷூட்டிங்கில் வேடிக்கை பார்த்த காலங்கள் உண்டு. அதுக்கப்புறம் இந்த அவையில் கடைசி சீட்டில் ஒரு இடம் கிடச்சிடாதா அப்படின்னு உட்காந்தது உண்டு. அப்படியே ஒவ்வொரு வருஷமாக வேலை செய்ய வேலை செய்ய வேலை செய்ய அன்பு உள்ளங்கள் எல்லாரோட அரவணைப்புனால இயக்குனரானோம். இயக்குனராகி அப்புறம் நண்பர்களுக்கு உதவுறதுக்காக தயாரிப்பில் இறங்கி இப்போ நான் சரி நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கனா ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு கம்பெனியாக வந்து அதில் முதல் படம் பண்ணியிருக்கோம்.
இது முழுக்க முழுக்க சாத்தியம் வந்து சொல்லணும் பத்திரிகைகளால் தான். ஏன்னா என்னோட முதல் பாராட்டு அப்படிங்கிறது எங்கள் ஊரில் இருந்தோ இல்லை எங்கள் வீட்டில் இருந்தோ வரல. ஒரு விகடனில் ஒரு சின்ன இது ஒரு குடும்பம் பண்ணோம். அதை வந்து இது மாதிரி இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒற்றை வரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 10 வருஷமாக நாங்கள் கூவி கூவி சொன்னோம், நாங்களும் படம் பண்ணுவோம் படம் பண்ணுவோன்னு. எங்கள் ஊரில் யாருமே நம்பலை. அந்த பத்திரிக்கையில் வந்த ஒரு வரினோன்னே, என்ன பத்திரிக்கையெல்லாம் போட்டிருக்காங்க நீ பண்ணதை பற்றின்னு சொல்லி ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு வரி அது எங்களுக்கு பெரிய உத்வேகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பல வேலைகள் பண்ணோம். சரி, கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். கம்பெனிக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம்? எப்பயுமே நம்ம தெரியும், நம்ம வீடு கட்டினாலும் சரி, ஒரு அலுவலகம் வச்சாலும் சரி, ஏதோ ஒரு பேர் வைக்கணும். நம்ம கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சில ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும்ல, அது மாதிரி நான் ஸ்கூலில் ஒரு நாள் எக்ஸாம் எழுதியிருந்தேன். ஸ்கூல் டைமில் 9வது 10வதோ படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு வாத்தியார் வேகமாக உள்ளார வந்து, உன் கிளாஸ்லேயே யார் நல்லா படிக்கிறா அவன் பேர் எழுது அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பையனோட பேர் எழுதிட்டேன். அடுத்து என்னடா இவர் எக்ஸாம் எழுத விடாமல் நம்மளே படித்தது 2 கொஸ்டின் கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருக்கோம்னு எழுதிட்டு இருந்தா, திரும்பி அடுத்த கேள்வி, உன் கிளாஸில் யார் நல்லா பேசுவா அவங்க பேர் எழுது அப்படின்னோடனே எதேச்சியாக நான் என் பேர் எழுதி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டார். போனோன்னே ஒரு 2 நாள் கழிச்சு திரும்பி அந்த எக்ஸாம் போர்டு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்துல் கலாம் வந்து திருச்சிக்கு வராரு, அவரை பார்க்குறதுக்கு நம்ம ஸ்கூல்லேருந்து 2 பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அந்த இன்னொரு பையன் பேரும் என் பேரையும் சொல்கிறாங்க. என்னடா இது, நம்ம எப்போ செலக்ட் ஆனால் நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு சொன்னாங்க. அப்புறம் தான் தெரியுது அந்த டீச்சர் எழுதி கொடுத்தது, அது யாரோ ஒரு டீச்சர், அவருக்கு நான் நன்றி சொல்லணும். அப்புறம் போயிட்டு அப்துல் கலாம் சார் வந்தார். ஊரில் நம்ம சொல்லுவோம்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான்லாம் ஒரு 5வது 6வது படிக்கும்போதே நம்ம போனால் சினிமா தான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். போனால் வந்து சினிமாவில் இயக்குனர் ஆகணும், அப்பயே வந்து தயாரிப்பாளர்னு முடிவு பண்ணிட்டோம். நானும் கிளாஸ் நடந்துட்டு இருக்கோம், 6வது 7வதுலேயே நானும் ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருப்போம், நம்ம கம்பெனி ஆரம்பித்தா அந்த அனிமேஷன் லோகோ எப்படி வரும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்போம். கனவுகள் தானே, காசு இல்லையே அப்படின்னு சொல்லி அப்போ கனவாக கண்டது. அப்துல் கலாம் போனால் அவர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து கனா காணுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மொத்த நான் அது வரைக்கும் பார்த்த மனிதர்கள்லேயே சினிமாவுக்கு போனால் எதுக்கு டைம் வேஸ்ட்டு, 1,00,000 பேரில் ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க, அதெல்லாம் கஷ்டம், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாமே அப்படி சொல்லும் பொழுது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அதே வந்து கம்பெனிக்கு பேரை வச்சிட்டோம் கனா ப்ரொடக்ஷன்ஸ்னு சொல்லி. அதுக்கப்புறமேட்டு திரும்பி இப்போ கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அதுக்கப்புறம் தான் படம் டைரக்ட் பண்ணுறோம். சரி, நம்ம ஏதாவது பண்ணுவோமே, நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு எல்லா கம்பெனியும் ஒவ்வொரு விதமான படங்களை தயாரிக்கிறாங்கல்ல, இப்படி நம்ம கம்பெனியில் என்ன பண்ணுறது? என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து குடிகாரர்களை பெருமையாக பேசுகிற மாதிரி படம் எடுத்தால் மட்டும் தான் நான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன்னு ஒரு கொள்கையோடு இருக்கார்.
அது மாதிரி ஒரு கம்பெனியில் ஒரு படம் பண்ணுறாங்க. இன்னொரு கம்பெனி வந்து இன்னொரு நண்பர், நான் படம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னோட நண்பர்களும் அதே மாதிரி கஷ்டப்படுறாங்க, அவங்கெல்லாம் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் நண்பர்கள் படம் பண்ணுங்கிறதுக்காக ஒரு கம்பெனி ஆரம்பித்து படம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு சில கம்பெனிகளில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் எங்களோட குரல்கள் வந்து வெளிக்கிற மாதிரி இருக்கணும், அப்படி ஒரு நம்ம கம்பெனி ஆரம்பித்தா நம்மளோட யார் யாரெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்படுதோ நம்ம சர்க்கிளில் அவங்களுக்கு படம் பண்ணணும், இப்படி ஒன்று. இப்போ இது நாங்கள் யோசிக்கும் போது என்ன கதையை பண்ணலாம் படம் அப்படிங்கும் பொழுது அப்போ தான் வந்து இப்போ நான் எஸ்ஏசி சார்கிட்ட ஒரு துப்பாக்கி அவர் அப்போ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் வந்து கடைசி அசிஸ்டண்ட்டாக சேர்றேன் 2012 வாக்கில். அவர் கூட தெரிஞ்சோ தெரியாமலோ டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் லேட் ஆகுது, எப்பா என்னப்பா அந்த லொக்கேஷன் கிடச்சிருச்சானா, சார் இந்த கிடைக்கிது மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்கேன், மேனேஜர் சொல்லியிருக்கேன், அப்புறம் நீ என்ன பண்ணுற போய் பாரு அப்படின்னோடனே ப்ரொடக்ஷன் அப்படியே ஒவ்வொரு விஷயமா அப்பையிலேருந்து லேட்டான ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நாங்கள் போய் அதை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி அப்படியே அவர் படங்களில் வேலை செஞ்ச உதவி இயக்குனராக லாஸ்ட் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தோம். அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அசோசியேட் ஆகிறோம், அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு கோ டைரக்டர் ஆகிறோம், அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் ஹெட் ஆகுறாரு, அதுக்கப்புறம் டேரக்டர் அவரை வச்சே படம் பண்ணுறோம் டிராஃபிக் ராமசாமின்னு. சரி படம் பண்ணியாச்சுப்பா, இனிமேல் நீ வந்து கூட்டிலேருந்து பறவையாக நீ பறக்கணும் இன்னும் நல்லா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புகிறாரு. அப்புறம் போனால் திரும்பி வந்து ப்ரொடக்ஷனில் நண்பர்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு போய் உதவுறோம். உதவும் போது நான் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ண சொல்கிறாங்க, நான் 4-5 படம் பண்ணுறேன், ஆனால் காசை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப போரிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது சார். டேரக்ட் பண்ண வந்து டெய்லி வந்து எவ்வளோ யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் எப்படி கொடுக்கணுன்றது எப்படி எவ்வளோ நாள் சார் காசு மட்டுமே பார்க்குறது அப்படிங்கும்போது திரும்பி அப்போ அவர் அட்வைஸ் பண்ணுறாரு, அது சம்பாதிக்க தான் இங்கே பல பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க, காசு வருதுங்கும்போது அதை ஏன் நீ தேவையில்லாம வேணான்னு சொல்கிற, உனக்கு ஸ்கில் இருக்குது நல்லபடியாக பண்ணு, நீ விருப்பப்படும்போது டேரக்ஷன் பண்ணிக்கோ, நீயே பண்ணிக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்படி சொல்லும் பொழுது சரி என்ன கருத்தில் பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது சார்கிட்ட தெரியும், சாரோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் இப்போ சங்கர் சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு திரும்பி ராஜேஷ் பொன்ராமா இருக்கட்டும், அண்ணன்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஸ்டைலில் படம் பண்ணுறாங்க. சரி நம்மளும் வந்து சார் கூட ரொம்ப நெருக்கமாக ஒரு 10 வருஷத்துக்கு மேலே பண்ணவனாங்க சமூக உணர்வு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஏன்னா நம்ம சங்கர் சார் ஒரு 17-18 படங்கள் அசிஸ்டண்ட்டாக உதவி பண்ணுறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு, அவரோட படங்கள்ல அது பிரதிபலிக்குது. திரும்பி அப்புறமேட்டு நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை பார்த்தோம்னா அவரும் ஒரு 17 படங்கள் நடிக்கிறாரு, இருந்தாலும் பேசுறது அவரோட படங்கள் அது பிரதிபலிக்குது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ தளபதி அண்ணன் விஜய் அவர்கள், அவருக்கும் அந்த சமூக உணர்வு படங்களில் நடிச்சா இருக்கட்டும், சொல்கிறதா இருக்கட்டும், ஏன்னா சொல்லுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வலிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நல்ல சொற்களை சொல்லணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவா நீங்கள் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் பல வருடங்களுக்கு முன்பு சினிமாவில் வரணும்னு நினச்சேன், அதே மாதிரி வந்தேன். ஒரு வெற்றிகரமான தயாரிப்பாளர் ஆகிறதுக்கு கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். திரும்பி இப்போ படங்கள் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கும் பொழுது முதல் படமாக யாருக்கு பண்ணுறது அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. அப்படி சொல்லும் பொழுது தமிழகத்துக்கு போனால் கண்டிப்பாக நம்மளால் படம் பண்ண முடியும்னு நம்பி ஒருத்தர் வண்டி ஏறுறாரு. அவர் தான் இயக்குனர் நிதின் வேமுபதி. அவர் கதை பேசுகிறோம். சரி நீங்கள் வந்திருக்கீங்க, வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம்ன்ற கதையை முதல் படம் உங்கள்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம்.